ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க எல்லாரும் வாங்க. இன்னைக்கு நம்ம என்ன shortstory பார்க்க போறோம்னா ஒரு குடும்ப கதை தாங்க. படிச்ச மனைவி படிக்காத கணவன், இவங்களோட கதை தாங்க. சரி ஓகே ஓகே, டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம், வாங்க கதைக்குள்ள போயிடலாம். இவங்க தாங்க இந்த குடும்பத்தோட தலைவி. பேரு பஞ்சவர்ணம். இவங்களுக்கு ஒரு மகன் ஒரு மக. மகனுக்கு இப்பதான் கல்யாணம் முடிஞ்சு 6 மாசம் ஆகுது. இவங்க பட்டணத்துல தான் இருக்காங்க. நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்த பொண்ணு பட்டிக்காடு. ஆனா ஒரு டிகிரி முடிச்சிருக்காங்க. பையன் படிக்கலங்க. சின்ன வயசுல அப்பா இல்லாததால படிக்க வைக்க வசதி இல்லாம அப்படியே வேலைக்கு போயிட்டாங்க. இப்ப வரைக்கும் இன்னொருத்தவங்க கிட்ட கூலி வேலை தான் பாத்துட்டு இருக்காங்க. அவர் யாருன்னு பாத்துறீங்களா?
அம்மா.
இவர் தாங்க நம்ம பஞ்சவர்ணத்தோட மகன். பேரு திருநாவுக்கரசு. பஞ்சவர்ணத்தோட அப்பா பேருங்க. என் மகனுக்கு என் அப்பா பேர் தான் வைக்கணும்னு இப்பவே அவங்க புருஷன் கிட்ட சண்டை போட்டு அவங்க அப்பா பேரை வச்சிருக்காங்க. அதனால மகனை எப்பவுமே பேர் சொல்லி கூப்பிட மாட்டாங்க. அவங்க அம்மா மகனை கூப்பிடுறது
டேய் ராஜா.
மா, கடைக்கு கிளம்புறேமா. பாப்பா எங்க காலேஜ் போயிட்டாளா?
இல்லடா, இன்னும் கிளம்பிக்கிட்டு தான் இருக்கா.
சரிம்மா, கவனமா போயிட்டு வர சொல்லுங்க.
என்னங்க? இவங்க தாங்க திருநாவுக்கரசோட மனைவி. பேரு அஞ்சலி. கிராமத்துல இருந்து சிட்டிக்கு வந்திருக்காங்க. என்னங்க கடைக்கு கிளம்பிட்டீங்களா?
ஆமா அஞ்சலி, வழக்கம் போல சாப்பாடு எடுத்துக்கிட்டேன். வர்றதுக்கு நைட்டு 9 மணி 10 மணி ஆயிடும், பாத்துக்கோ.
சரிங்கங்க. திருநா வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட்ல ஒர்க் பண்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமா அந்த ஒரே கடையில தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் அதிகங்க. நல்ல உழைப்பாளி. வேலை பார்க்கற காசை அப்படியே குடும்பத்துக்கு தான் செலவு பண்ணுவாரு. மிச்சப்படி கெட்ட பழக்கமோ ஃப்ரெண்டோட ஊர் சுத்துறதோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஆக மொத்தம் சுருக்கமா சொல்லணும்னா அனாவசிய செலவோ ஆடம்பர செலவோ எதுவுமே கிடையாது. அப்புறம் திருநாவோட தங்கச்சியை பாத்திரலாம். அண்ணே கடைக்கு கிளம்பிட்டியா? இவங்க தாங்க திருநாவோட தங்கச்சி. பேரு ஷாலினி. கொஞ்சம் மாடனா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இப்பதான் ஃபர்ஸ்ட் இயர் காலேஜ் சேர்ந்திருக்காங்களா, அதனால இந்த பொண்ணோட அலப்பறையை சொல்ல வேண்டியதே இல்ல. ஆனாலும் சொல்லுண்ணா.
ஷாலு காலேஜ் கிளம்பிட்டியா?
ஆமாண்ணா.
என்ன Dress இது?
ஏனா?
இப்படியே தான் காலேஜ் போகவா?
ஆமாண்ணா.
போ, போய் வேற மாத்திட்டு வா.
ஏனா இதுக்கு என்ன நல்லா தானே இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு, ஆனா வீட்டுல இருக்க மாத்திரம் போட்டுக்கோ. வீட்டை விட்டு வெளியே போனா கொஞ்ச நாள் Dress நீட்டா போட்டுட்டு போ.
இதுக்கு என்ன நீட்னஸ் குறையா இருக்கு? மா பாருமா.
ஏய், எல்லாமே குறையாதாண்டி இருக்கு. அண்ணன் சொன்னா நல்லதுக்கு தான் சொல்லுவான். நானும் வர வர பாத்துட்டு இருக்கேன், நான் சத்தம் போட்டா கேட்க மாட்டேங்கிற. போ போ, வேற போய் மாத்திட்டு வா.
மா
ஷாலு.
அண்ணே, என் காலேஜ்ல எல்லாம் இப்படி தான் Dress பண்ணிட்டு வராங்க. இது நார்மல் தான்.
எல்லாரும் பண்றாங்கிறதுக்காக நாமளும் பண்ணக்கூடாது. உன்னை பார்த்து மத்தவங்க மாறட்டும், யார பார்த்தும் நீ மாறாத.
அண்ணே.
ஷாலு சொன்னா கேளு. இந்த மாதிரி Dress எல்லாம் உன்னை போட வேண்டாம்னு சொல்லல. வீட்டுல இருக்கும் போது போட்டுக்கோ. காலேஜ் போகும்போதுல இந்த மாதிரி Dress வேண்டாம், புரியும் நினைக்கிறேன்.
நீங்க தான் இப்படி பண்ணுவீங்க. என் ஃப்ரெண்ட் எல்லாம் இதை விட மாடர்னா போட்டு வராங்க. எல்லாம் ஓகே தான் ஷாலு, அதுக்காக அவங்கள பார்த்து நாம மாறக்கூடாது. உங்ககிட்ட கேட்டேனா?
ஷாலு.
அண்ணா நீ சொல்ற அம்மா சொல்றாங்க போதும். வந்த எல்லாரும் என்ன பத்தி பேசினா இந்த வீட்ல நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு Dress போட கூட உரிமை கிடையாது. இல்லம்மா நான் வந்து இங்க பாருங்க, உங்க அட்வைஸ் எல்லாம் எங்க அண்ணனோட வச்சுக்கோங்க, என்கிட்ட எல்லாம் வராதீங்க.
அடியே, என்னடி பேசிட்டு இருக்க?
இப்ப என்ன உங்களுக்கு இந்த Dress நல்லா இல்ல அவ்வளவுதானே? வேற மாத்திட்டு போறேன்.
ஷாலு
விடுங்கங்க, அதான் வேற மாத்திரேன்னு சொல்லிட்டால.
இந்த காலேஜுக்கு சேர்ந்ததுல இருந்து வாயெல்லாம் கூடி போச்சு. முந்தி என்ன சொன்னாலும் கேப்பா. காலேஜ் போனதுல இருந்து கொடுக்க முளைச்சிருச்சு.
ஆமாண்டா, நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். இப்போ ஒரு 10 நாளா எதிர்த்து எதிர்த்து தான் பேசுறா. என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா.
மா, இப்படியே நீங்களும் விடாதீங்க. தப்புன்னா அதை கண்டிச்சு சொல்லுங்க.
ஆ சரிடா. சரி பார்த்து கடைக்கு போயிட்டு வா. நைட்டு கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் வரப்பாரு.
ஆ சரிங்கம்மா, பாக்குறேன். ஆ ஷாலு, கரெக்ட் டயத்துக்கு சாப்பிடு, அம்மாவையும் பாத்துக்கோ.
சொல்லுங்கங்க. ஆ சரிங்கங்க.
போயிட்டு வரேன்.
ம், பார்த்து போயிட்டு வாங்க.
ம் சரிம்மா.
ம். நம்ம திருநாவும் அஞ்சலியும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கப்புள்ங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. ஃபர்ஸ்ட் கல்யாணம் ஆகின ஒரு 2 மாசம் அவங்களுக்குள்ள சின்ன சின்ன சண்டைகள் எல்லாமே வரதான் செஞ்சது. ஷாலு கொஞ்சம் மெச்சூருங்க. இதை இப்படி இப்படி பண்ணா நம்ம கரெக்டா இருக்கலாம், இது கரெக்டா வரும் அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு செய்யறவங்க. அதனால இவங்களுக்குள்ள வந்த சண்டையெல்லாம் ஓரளவுக்கு சமாளிச்சு இப்ப 2 பேருக்குள்ள ஒரு நல்ல அந்யோன்யம். ஒருத்தருக்கு ஒருத்தர் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிக்குவாங்க, புரிஞ்சும் நடந்துக்குவாங்க. இவங்க 2 பேருக்கு நடுவுல இந்த பக்கம் மாமியார், இந்த பக்கம் நாத்தனார், என்னென்னலாம் நடக்குது, என்னென்னலாம் பண்ண போறாங்க எல்லாத்தையும் இனி அடுத்தடுத்து பாத்திரலாம். சரி ஓகே, இப்ப திருநா கடைக்கு கிளம்பியாச்சு. நம்ம அஞ்சலியும் வீட்டு வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஷாலு ட்ரெஸ்ஸை மாத்திட்டு காலேஜுக்கு போயாச்சு. இதுதான் இவங்களோட டெய்லி லைஃப். சரி ஓகே ஓகே, வாங்க வாங்க, அடுத்தடுத்த நாள் டெய்லி என்னென்ன பண்றாங்க, என்னென்னலாம் நடக்குது பாத்திரலாமா? ஆமாண்டி, ஆமா ஆமா. சரி, நீ எல்லா அசைன்மெண்ட்டும் செய்வியா? என்னடி, பரவாயில்ல. இங்க பாரு, நானும் செய்ய மாட்டேன்ப்பா. உடனே உடனே செஞ்சுட்டு போனா என்ன இருக்கு, நமக்கு தான் 1 வீக் டைம் கொடுத்துருக்காங்களே. ஷாலு காலேஜ் முடிஞ்சு வந்ததும் அவ ஃப்ரெண்டு கிட்ட ஃபோன் பேசிட்டு இருக்கா.
அம்மாடி, இந்த தக்காளியை மட்டும் தனியா எடுத்து வச்சிடு. காய்கறியோட மொத்தமா இருக்கா, பிறகு தக்காளி வீணா போயிடும்.
ஆ சரிங்க அத்தை, நான் பார்த்து எடுத்து வச்சிடுறேன். ஆமா ஆமா.
ஷாலு,
அம்மா எங்க போயிருந்தீங்க? ஏய் வெயிடி, எங்க அம்மா வந்துட்டாங்க, அப்புறம் கூப்பிடுறேன். எங்கம்மா எங்க போனீங்க?
நானும் அண்ணியும் மார்க்கெட்டுக்கு போனோம்.
ஆனா காலேஜ் விட்டு வந்ததும் போக கூடாதா? வந்தது எங்கடா போனீங்கன்னு தேடுற மாதிரி இருக்கு.
ஏண்டி தேடுற? சாவி எப்பயும் நம்ம எங்க வைப்போமோ அங்கதான் வச்சுட்டு போயிருக்கேன். வந்ததும் கதவை திறந்துட்டு ட்ரெஸ்ஸை மாத்திட்டு சாப்பிட வேண்டியதானே. எங்களை எதுக்குடி தேடிக்கிட்டு இருக்க?
சரிதாம்மா, சாப்பாடு எடுத்து வச்சு கொடுக்க வேண்டாமா? போமா, ரொம்ப பசிக்குது. என்ன சாப்பாடு இருக்கு, எடுத்துட்டு வா.
அடியே பொட்ட கழுதைக்கு சாப்பாடு கூட வச்சு சாப்பிட முடியாதோ? போடி, போய் வச்சு சாப்பிடுனா சாப்பிடு. சும்மா எப்ப பாரு சாப்பாடை வச்சு கொடு, தண்ணியை மொந்து கொடு. வீட்டுல ஒரு வேலை பாக்குறதுல.
நான் படிக்கவா இல்ல வேலை பார்க்கவா?
ஷாலு,
இல்ல டெய்லி நீ இப்படியே என்ன திட்டிக்கிட்டே தான் இருக்க. உனக்கு படிக்க போகணும்னா போறேன், இல்ல வீட்ல இருந்து உங்களுக்கு வீட்டு வேலை பார்த்துக்கிட்டே உட்கார்ந்திருக்கேன். என்ன பண்ணட்டும் நீங்களே சொல்லுங்க.
ஓய் ஓய், தினம் எதிர்த்து எதிர்த்து தான் பேசுற. படிக்கிறேன் படிக்கிறேன் இப்பெல்லாம் வீட்டுல ஒரு வேலை பாக்குறதுல.
அத்தை.
ஆ சொல்லுமா.
காய்கறி எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டேன் அத்தை.
தக்காளி தனியா எடுத்து வச்சிட்டியாமா?
ஆ எடுத்து வச்சிட்டேங்க அத்தை. அத்தை காஃபி போட்டு கொண்டு வரவா?
ஆ கொண்டு வாமா.
ஷாலு, உனக்கு காஃபி வேணுமா? நான் இன்னும் வந்ததுல இருந்து சாப்பிட கூட இல்ல. சாப்பிடலையா? ஏமா உனக்கு சாப்பாடு எல்லாம் எடுத்து வச்சுட்டு போனேனே. எடுத்து வச்சுட்டு போனா போதுமா? யார் இங்க கொண்டு வந்து கொடுப்பா? கொண்டு வந்து குடுக்கறக்கலாமா ஆளை தேடுவாங்க. காலேஜ் முடிஞ்சு நீ வந்து 1 ஹவருக்கு மேல ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். வந்து சாப்பிட்டுட்டு பாத்திரம் கொஞ்சம் தான் இருக்கு, அதை கழுவி வச்சிருக்கலாம்ல.
என்ன என்ன பேசுறீங்க? பாத்திரத்தை கழுவி வைக்கவா? இந்த பாருங்க, இதெல்லாம் எங்க அண்ணனோட வச்சுக்கோங்க.
ஏ ஷாலு,
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இந்த அட்வைஸ் பண்றது அதை செய் இதை செய்ன்னு சொல்றதெல்லாம் ஏன் கிட்ட கொண்டு வந்தீங்க?
ஏய் என்னடி?
மா, மருமக சப்போர்ட்டுக்கு இருக்கலாம், ஆனா ஓவரா பண்ணாத. இத்தனை நாள் அதை செய்யறியா இதை செய்யறியான்னு கேட்டாங்க. இப்ப பாருங்க, பாத்திரத்தை கழுவி வச்சிருக்க வேண்டியதானேன்னு சொல்றாங்க.
அடியே, வீட்டு வேலை எல்லாத்தையும் அவ தானடி பாக்குறா. காலேஜ்ல இருந்து சீக்கிரம் வந்துட்டா வீட்டு வேலை பார்க்க என்ன செய்யுது?
அதெல்லாம் நானா பாப்பேன், யாரும் சொல்லக்கூடாது.
ஆமா, நீ ஏன் எந்த காலம் பாக்க?
ஆ, எதா இருந்தாலும் நீ பேசுமா. அவங்க யார் என்ன பேச?
ஷாலு, அவ உன் அண்ணன் பொண்டாட்டி.
இருக்கட்டும், அது அண்ணன் கிட்ட மட்டும் உரிமை எடுத்துக்க சொல்லுங்க. எப்ப பாரு நொய்யு நொய்யுன்னு.
ஷாலு, இல்ல உனக்கு பிடிக்கலாட்டி நான் இனி சொல்ல மாட்டேன்.
என்ன?
நீ உட்காரு, நான் வேணா சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
ஒண்ணும் தேவையில்ல, எனக்கு பசியே இல்ல. சாப்பாடு வேண்டாம், ஒண்ணு வேண்டாம்.
ஏய்
தேவையில்லம்மா, எனக்கு தேவைன்னா நானா வந்து எடுத்து போட்டு சாப்பிட்டுக்கிறேன். பாத்திரத்தை கழுவ அதை செய்யணும்.
ஷாலு.
விடுமா விடுமா, பசிச்சா அவளா வந்து திம்பா.
ஐயோ அத்தை, நான் சும்மா யதார்த்தமா தான்.
அதனால ஒண்ணும் இல்லம்மா, யாராவது ஒரு ஆள் ஏதாவது ஒண்ணு ஒண்ணு சொன்னாதான் வேலைங்கிறத செய்வா. நீ இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு முன்ன ஏதாவது சின்ன சின்ன வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருந்தா. நீ இப்ப வந்து எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிச்சதும், அதுவும் மேடம் காலேஜுக்கு போயாச்சா, வேலையெல்லாம் செய்ய கறி வலிக்குது. நீ சொல்றதுனால தப்பெல்லாம் இல்ல, அப்பப்ப இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையை சொல்லு.
சரிங்க அத்தை. அத்தை இப்ப ஷாலு சாப்பிட.
அவளால பசியெல்லாம் தாங்க முடியாது, கொஞ்ச நேரம் கோச்சிக்கிட்டு இருப்பா, அப்புறம் அவளா வந்து எடுத்து போட்டு சாப்பிடுவா. நீ போ, நம்ம ரெண்டு பேத்துக்கும் காஃபி போட்டு கொண்டு வா.
சரிங்க அத்தை. என்னங்க டெய்லி 10 மணிக்கு மேல ஆயிடுது, இப்படிதான் வேலை முடியுமா?
ஓய், நமக்கு கல்யாணம் முடிஞ்ச ஒரு மாசம் தான் 9 மணிக்குள்ள வீட்டுக்கு போறேன்னு கேட்டு வந்தேன். இனியெல்லாம் டைம் கேட்டா விட மாட்டாங்க.
என்னங்க இது அநியாயமா இருக்கு. காலையில 9 மணிக்கு போனீங்கன்னா நைட்டு 10 11 மணிக்கு வாரீங்க. 12 மணி வேலையும் தாண்டி போகுதுங்க.
என்னமா செய்ய, நம்ம வேலை பார்க்கறது சூப்பர் மார்க்கெட்டு. அவன் கடையை க்ளோஸ் பண்றதே 11:30 தான் பண்றான். நான் இப்போ ஒரு 10:30 11 மணிக்கு வாரேனா அதையும் கொஞ்சம் கேட்டு முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணி அந்த மாதிரி தான் நான் வர மாதிரி இருக்கு.
ஏங்க 10 வருஷமா இப்படியே தான் வேலை பார்க்குறீங்களா?
வேற என்ன பண்ண சொல்ற? சம்பளம் ஓரளவுக்கு நல்லா கிடைக்குது, நம்ம வீட்டு செலவுக்கு போதும், அதனால அப்படியே இருந்துட்டேன்.
என்னங்க நம்ம வீட்டு செலவுக்கு போதும்னா வீட்டு செலவுக்கு மட்டும் தாங்க இருக்கு. கல்யாணம் முடிஞ்சு 6 மாசமா ஆச்சு. எக்ஸ்ட்ரா காசு இருந்து நம்ம எங்கேயாவது ஊருக்கு போக இல்ல சினிமாக்கு போக இந்த மாதிரி ஏதாவது பண்ணிருக்கோமா?
அஞ்சலி,
இல்ல இல்ல, நான் அதெல்லாம் எதுவுமே எதிர்பார்க்கல. ஆனா கொஞ்சம் சேவிங்ஸ்னு வேணும்லங்க. நம்ம இந்த அளவுக்கு கஷ்டப்படுறோம் அப்படின்னா அதுல இருந்து ஒரு சின்ன அமௌண்டாவது எடுத்து சேவ் பண்ணணுங்க. ஏதாவது திடீர்னு ஆத்திர அவசர செலவுனா.
அஞ்சலி, இந்த மாதிரி நிறைய தடவை செலவு வந்திருக்கு. ஏன் நம்ம கல்யாண செலவுக்கு கூட உன்கிட்ட தான் சொல்லியிருக்கேன்ல, கொஞ்சம் காசு கடன் வாங்கி தான் செஞ்சோம்.
அதாங்க சொல்றேன், ஏதாவது ஒரு சேவிங்ஸ் வேணுங்க. திடீர்னு ஒரு செலவுனா யார்கிட்டயும் போய் நிக்க வேண்டியிருக்காதுல.
எனக்கும் எல்லாம் புரியுதுமா, ஆனா நம்ம வருமானம் செலவுக்கு சரியா இருக்கு. மாச கடைசி ஆயிட்டா பார்த்து பார்த்து செலவு பண்ண வேண்டியதா இருக்கு. இதுல எங்கிட்டு கூட மிச்சம் வைக்க.
ஆ புரியுதுங்க. ஆனாலும் என்னங்க நம்ம வேற வேலை ஏதாவது மாத்தி.
இல்ல அஞ்சலி, சின்ன பிள்ளையில இருந்து கடையில தான் இப்படி வேலை பார்த்திருக்கேன். இப்ப இந்த சூப்பர் மார்க்கெட்ல ஒரு 10 வருஷமா அவன் கடையை கட்டி ஸ்டார்ட் பண்ணப்போ உள்ள போனது, இப்போ வரைக்கும் அங்கதான் இருக்கேன். இதை தாண்டி இனி நான் என்ன பண்ண?
ஆ சரிங்க. இல்லை கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 12 மணி நேரம் 14 மணி நேரம் வேலை பார்க்குறீங்க. ஆனால் அதுக்கு தக்கன வருமானம் வந்து நம்ம கொஞ்ச நாள் மிச்சம்னு வச்சு அதில் ஏதாவது ஒரு நல்ல செலவு பண்ணால் சந்தோஷமா இருக்கும்ல. இவ்வளோ தூரம் நீங்கள் கஷ்டப்பட்டு என்ன பிரயோஜனம்? அதாங்க கேட்டேன்.
எனக்கே தெரியுதுமா. இதோ இவளுக்கு இப்பதான் காலேஜுக்கு கஷ்டப்பட்டு ஃபீஸ் கட்டியிருக்கேன். 6 மாசம் கடற்கடன்னு ஓடிரும். அடுத்த 6 மாசத்துக்கு யார்கிட்டயாவது போய் நிக்கிற மாதிரி தான் இருக்கும்.
அதாங்க, நமக்குன்னு ஏதாவது வேணும்.
சரி ஓகே, ஏதாவது யோசிப்போம்.
என்னங்க, நான் வேணா ஏதாவது வேலை பார்க்கவா?
நீ என்ன வேலை பாப்ப?
ஆ பக்கத்தில் எல்லாரும் ஆஃபீஸ்க்கு அந்த மாதிரி போகிறாங்க. நானும் டிகிரி முடிச்சிருக்கேன்ல, ஏதாவது சிஸ்டத்தில் உட்காந்து வேலை பார்க்குற மாதிரி.
இப்போதைக்கு அதெல்லாம் வேண்டாமா. இப்பதான் இந்த ஊருக்கு நீ வந்திருக்க. பக்கத்துல கடைக்கு போனாலே அம்மாவை கூட்டிட்டு போய்கிட்டு இருக்க. தெரியாத இடத்துக்கு நீ போய் கஷ்டப்பட வேண்டாம், பார்க்கலாம்.
ஆமாங்க, எனக்கும் யோசனையாக தான் இருக்கு. இதுக்கு முன்னே எங்கேயும் போனது இல்லையா, அதனால.
இங்க பாரு, எப்பவுமே நான் உன்னை வேலைக்கு போன்னு சொல்லவே மாட்டேன். இருக்கிறதுக்குள்ள சமாளிப்போம், வேற என்ன பண்ண முடியும்? ஆமா, ஷாலு ரொம்ப பேசுறாளாமே.
ஆமாம் இருக்கட்டுங்க, அவ சின்ன பிள்ளை தானே, போக போக சரியா போகும்.
என்னமோ ஒழுங்காதான் இருந்தா. இந்த காலேஜுக்கு போனதுல இருந்து ஓவர் செல்லம் தான். இந்த மாதிரி வாயும் நல்லா கூடி போச்சு. ரொம்ப பேசினா வச்சா சொல்லு, 2 ஆயிரம் கொடுத்தா சரியா போகும்.
என்னங்க அடிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு பேசாம இருங்க.
இங்க பாரு, அவளோட நடவடிக்கை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மாறுது. இதை நம்ம அப்படியே கண்டுக்காம விட்டுட்டோம் அப்புறம் நல்லா இருக்காது. நம்ம வீட்டு பிள்ளையா இருந்தா போதும். அப்புறம் வீட்டு வேலையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா சொல்லு. எல்லாத்தையும் இழுத்து போட்டு நீயே செய்யாத. வீட்டு பொறுப்பு கொஞ்ச நாளும் தெரியட்டும்.
சரிங்க, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
சரி வா, மணி ஆயிடுச்சு, தூங்கலாம். காலையில சீக்கிரம் எழுந்து வழக்கம் போல ஓடணும்.
சரிங்க.
இதாங்க திருநாவோட குடும்ப சூழ்நிலை. திருநா வேலைக்கு போனா மட்டும்தான் இந்த குடும்பத்தை ரன் பண்ண முடியும். திருநாவோட சம்பளத்தை நம்பி மட்டும்தான் இந்த குடும்பமே இருக்கு. மாசத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் உடம்புக்கு முடியல லீவு போட்டா கூட அந்த மாசத்தை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம் தான். இந்த சூழ்நிலையில தான் தங்கச்சியும் படிக்க வைக்கிறான். ஆனா காலேஜுக்கு போனதுல இருந்து தங்கச்சியோட நடவடிக்கை கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சிருச்சு. எல்லாம் அங்க உள்ள பிள்ளைங்களை பார்த்துதாங்க. எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்கல்ல. அங்க ஒரு சில பொண்ணுங்க நாங்க ஹை கிளாஸா தான் இருப்போம், அதை தான் சாப்பிடுவோம், இதைத்தான் பண்ணுவோம் அப்படின்னு ஓவரா சீன் போடுறத பார்த்து இவளும் கொஞ்சம் கொஞ்சமா நம்மள அந்த மாதிரி மாத்திக்கலாம்னு மாத்திக்கிட்டு வாரா. அப்புறம் பஞ்சவர்ணம், அதாங்க நம்ம திருநாவோட அம்மா. அவங்க எப்பவுமே மூணு பேத்துக்கும் நடுநிலை தான். ஏதாவது தப்புனா சுட்டி காமிப்பாங்க, கரெக்டா செஞ்சா பாராட்ட மாட்டாங்க, ஆனா ஒண்ணு சொல்லாம இருந்துக்குவாங்க. அவங்க யாருக்கும் பாதகம் இல்லாம எப்பவும் போல சரியா நடந்துட்டு வராங்க. இப்படியே இவங்க குடும்பம் ஓடிக்கிட்டே இருக்கு. இது கொஞ்ச நாள் கழிச்சு வழக்கம் போல பஞ்சவர்ணமும் அஞ்சலியும் வீட்டுக்கு தேவையான ஜாமான்லாம் வாங்குறதுக்காக கடைக்கு வந்திருக்காங்க. ஆனா எப்பவும் அவங்க வழக்கமா வாங்குற கடை இன்னைக்கு பூட்டி கிடந்தது. அதனால அஞ்சலி, அத்தை அப்படியே வாங்க, வேற கடைக்கு போய் வீட்டுக்கு தேவையானதை கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு போலான்னு அப்படியே பஜாருக்குள்ள கூட்டிட்டு வராங்க.
அஞ்சலி, உனக்கே இந்த ஊருக்குள்ள ஒண்ணும் தெரியாது, இதுல என்னையும் சேர்த்து கூட்டிட்டு போய்கிட்டு இருக்க.
அத்தை.
வாடி வீட்டுக்கு போலாம், நாளைக்கு வேணா வந்து வாங்கிக்குவோம்.
அத்தை, அன்னைக்கு ஒரு நாள் இவங்க கூட கடைக்கு வந்தப்போ இந்த பக்கம் தான் அத்தை கூட்டிட்டு வந்தாங்க. இந்த பக்கம் ஒரு குட்டி மார்க்கெட்டே இருக்கு, நமக்கு தேவையான காய்கறி எல்லாம் வாங்கிக்கலாம். அப்புறம் அத்தை, கொஞ்சம் தூரம் தள்ளி தான் உங்க மகன் வேலை பார்க்குற கடையும் இருக்கு.
என்னடி சொல்ற, கடை இங்கேயா இருக்கு?
ஆமா அத்தை, அன்னைக்கு வெளியே போகும்போது கடையை காமிச்சாங்க.
ஓஹோ, 10 வருஷமா இங்கதான் வேலை பாக்குறான். இங்கதாம்மா கடை இங்கதாம்மா கடைன்னு சொல்லியிருக்கான். ஒரு நாள் கூட கூட்டிட்டு போனதில்ல.
அத்தை, இன்னைக்கு போய் உங்க மகனை பார்க்கலாமா?
அவனையா? திடீர்னு எப்படி ஏதாவது சொல்ல போறான்?
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க அத்தை, சஸ்பென்ஸா போலாம் அத்தை, உங்க மகன் சர்ப்ரைஸ் ஆவாங்க.
என்னென்னமோ சொல்ற.
அத்த வாங்கத்த போலாம். வீட்டுல பருப்பு மட்டும் இல்ல அத்த, அதை வாங்குற சாக்குல அப்படியே பார்த்துட்டு போலாம் அத்த.
அம்மாடி, என் மகன் எதுவும் திட்ட போறாமா? இப்போ வரைக்கும் மளிகை ஜாமானு நம்ம வெளியே போய் வாங்கினதே இல்ல. அவன்கிட்ட சொல்லி விட்டா எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துருவான்.
இருக்கட்டும் அத்த, இந்த சாக்கை வச்சு சும்மா போய் பார்த்துட்டு.
இன்னைக்கு பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்ட.
அதான் இவ்வளோ தூரம் வந்துட்டோம்ல, வாங்கத்த ஒரு எட்டு பார்த்துட்டு அப்படியே காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம்.
சரி, உனக்கு கடை தெரியும்ல?
தெரியும் அத்த, இதுக்கு முன்னாடி காமிச்சிருக்காங்க.
சரி ஓகே, ஆசைப்படுற வா.
இந்த மாதிரி மாமியாரும் மருமகளும் திருநாவை பாக்குறதுக்காக ஒரு பிளான் பண்ணியாச்சு. இப்போ திருநா கடைக்கு போறாங்க. கடைக்கு போனா திருநா ஏதாவது சொல்லுவானா? இல்ல அங்க திருநாவுக்கு ஓகே ஓகே, லேட் பண்ண வேண்டாம், வாங்க பாத்திரலாம்.
ஏண்டா 10 வருஷமா இந்த கடையில தான் நிக்கிற, உருப்படியா ஒரு வேளை உனக்கு ஒழுங்கா செய்ய தெரியாதா? இல்ல முதலாளி. அடிச்சி நிறுத்துடா, எப்ப பாரு ஒரே சாக்கு. டேய் உன் வேலை என்னடா இங்க? பொருள்லாம் காலியா போச்சுன்னா உங்ககிட்ட பார்த்து சொல்லணும். இன்னைக்கு நம்ம கடைக்கு என்னென்னடா தேவை இருக்கு? அது முதலாளி, ஷாம்பு, அப்புறம் பெர்ஃபியூமு, வத்தல், கோதுமை மாவு, இது மட்டும் தேவை இருக்கு. ஏண்டா இத நீ முதைய சொல்லி தொலைக்கணுமா இல்லையா?
ஏன் அஞ்சலி, என்ன இவ்வளோ பெரிய கடையா இருக்கு?
ஆமாத்த, சூப்பர் மார்க்கெட்னா இப்படிதான்.
ஏய் இங்க வந்து பாரேன், நம்ம அண்ணாச்சி கடையில ஒவ்வொன்னா கேட்போம், இங்க நமக்கு தேவையானது எல்லாத்தையும் எடுத்துக்கலாம் போல.
ஆமாத்த, இங்க இல்லைங்கிற பொருளே கிடையாது. வீட்டுக்கு தேவையான எல்லாமே இங்க இருக்கும்.
அடியாத்தி, இன்னைக்கு தாண்டி இவ்வளவும் பாக்குறேன். என் மகன் இவ்வளோ பெரிய கடையில வேலை பார்க்கானா? சரிதான் சரிதான்.
உன் வேலையை உருப்படியா செய்யாம அப்புறம் என்னத்துக்குடா நீ கடைக்கு வர?
என்ன சத்தம்? என் மகன்.
என்னங்க நீங்க?
சாரி முதலாளி, இன்னைக்கு ஒரு நாள் கவனிக்காம விட்டுட்டேன்.
ஏய் இங்க வாடி, இங்கதான் மாவெல்லாம் இருக்கும். இங்க தாண்டி நான் எப்பவும் எடுப்பேன்.
சரி பாரு.
என்னடி எல்லா மாவும் இருக்கு, கோதுமை மாவை மட்டும் காணோம்.
நான் தான் அந்த பக்கம் ரேக்ல பார்க்கலாம்னு சொன்னேன்.
ஐயோ இங்க தாண்டி இருக்கும்.
இரு, யார்கிட்டயாவது கேட்கலாம். சார் சார்.
சொல்லுமா.
கோதுமை மாவு எங்க சார் இருக்கு?
கோதுமை மாவு இல்ல முதலாளி. இல்லம்மா, ஈவினிங் இல்ல நாளைக்கு காலையில வாங்க.
ஏய் இல்லையாண்டி, அப்பவே சொன்னேன் வேற கடைக்கு போலான்னு, கேட்டியா?
ஐயோ இங்க வந்தா எல்லாத்தையும் மொத்தமா வாங்கிட்டு போயிடலாம்னு நினைச்சேன்.
இனி இங்க கொஞ்சம் அங்க கொஞ்சமா வாங்கிட்டு அலைய வேண்டிதான். எல்லாத்தையும் இங்கே வச்சுட்டு வா, நம்ம அந்த மொத்த கடையில எல்லாத்தையும் வாங்கிக்கலாம்.
சரிடி.
பாத்தியாடா பாத்தியா, இப்ப அவங்க 1000 ரூபாய்க்கு பொருள் வாங்குறாங்கன்னா அது எனக்கு நட்டம். கோதுமை மாவு ஒண்ணு இல்லைன்னு எல்லாத்தையும் வச்சுட்டு வா போவேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. ஏண்டா நீ போக்குற வேலையை உருப்படியா பார்க்க உனக்கு என்னடா செய்யுது? மாசம் 1ஆம் தேதி 15ஆம் தேதி ஆனதும் சம்பளத்தை மட்டும் கேட்டு கரெக்டா வந்து நிக்கிறேல, அது மாதிரி இங்க வேலையிலையும் சுத்தம் இருக்கணும். சாரி முதலாளி, இந்த ஒரு தடவை. ஒரு தடவையா? ஒரு மாசத்துக்கு முன்ன இதே மாதிரி வேலை தான் பார்த்த.
ஏய் இங்க பாருடி, எவனோ ஒருத்தன் நல்லா வாங்கி கட்டிக்கிட்டு இருக்கான்.
யாருடி?
அங்க பாரு.
என்னவா இருக்கும்?
எதையாவது திருட்டுத்தனமா களவாண்டு அவங்க வீட்டுக்கு கொண்டுட்டு போயிருப்பான்.
இருக்கலாம் இருக்கலாம், இந்த மாதிரி ஆளுக புத்தியெல்லாம் இப்படித்தான். சரி சரி, வா வா போலாம்.
முதலாளி, ஒரு மாசத்துக்கு முன்னெல்லாம் இல்ல, ஒரு 6 மாசத்துக்கு முன்னதான் என்னைய மட்டும் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். அடுத்து இந்த மாதிரி எந்த தப்பும் வரல முதலாளி. இத நேத்து நைட்டே நான் செக் பண்ணேன். சொல்றதுக்கு தான். அடிச்சி போய மூடுறா. உண்ட சோத்துக்கு வஞ்சகம் இல்லாம வேலை பார்க்கணும். அதை விட்டுட்டு மாசம் ஆனா கரெக்டா சம்பளம் மட்டும் வாங்க தெரியுது. ஆனா வேலையில ஒரு விளக்கமாறு இல்ல. எத்தனையோ தடவை உன்னை சோட மடைய திட்டியும் தொலைச்சிட்டேன். கடையை விட்டு போனா அதையும் போறது இல்ல. வேலை பார்க்க முடிஞ்சா வாயா, இல்ல வீட்லயே உக்காந்துக்கோ. இப்ப எல்லாம் 11 மணி வரைக்கும் இருடானா கல்யாணம் முடிச்சிருச்சு, 10 மணிக்கே வீட்டுக்கு போகணும்னு 9:30 10 மணிக்கு ஓடிடுற. நல்லா தெரிஞ்சு போச்சு. பொண்டாட்டி கூடயே இருக்கணும்னு நினைச்சேனா வேலையை விட்டு நின்னுட்டு போ, வீட்லயே உக்காந்துக்கோ. இங்க வந்து ஏன் உயிரை வாங்காத.
இல்ல இல்ல, இதுக்கு மேலே என் புருஷன் அசிங்கப்படுறத பார்க்க முடியாது.
மகனை ஆசையா பார்க்கலான்னு வந்த அம்மாவுக்கும் எப்பவும் காலையில கடைக்கு போன புருஷன் நைட்டு தான் வருவான். அது வரைக்கும் அவன் எப்ப வருவானோன்னு காத்துட்டு இருக்கிற அஞ்சலிக்கு இன்னைக்கு ஓடகுடி ஒரு தடவையும் பார்க்க போறோன்னு அவ்வளவு சந்தோஷத்துல வந்த அஞ்சலிக்கும் இங்க நடந்ததை பார்த்து மனசு உண்மையிலே நொந்துட்டாங்க. பஞ்சவர்ணமா என்ன பண்ணன்னு தெரியாம அழுதுகிட்டு இருக்காங்கன்னா அஞ்சலிக்கு இதுக்கு மேலேயும் பொறுத்துக்க முடியல. இவ்வளவு கேவலமா திட்டுறவங்க கிட்ட அப்படி நம்ம புருஷன் வேலை பார்க்கணுமான்னு இன்னைக்கு ஒண்ணுல ரெண்டு பாத்தலான்னு கோபத்துல.
எப்ப என்னத்த சொல்லு, தலைய குனிஞ்சுக்கிட்டே நிக்கிறது. ஓ போய் தொலை, வேலைய பாரு.
ஹலோ
அஞ்சலி. அம்மா. யாருமா, என்ன வேணும்?
சார், உங்களுக்கு கொஞ்ச நாள் மேனஸ் இருக்கா?
மேனஸா? ஏய் யார் நீ? எங்க வந்து என்ன பேசிட்டு இருக்க?
உங்ககிட்ட வேலை பார்த்தா என்ன அடிமையா?
அஞ்சலி பேசாம இரு, என் மேலதான் தப்பு.
இருக்கட்டுங்க, அதுக்காக எல்லாரையும் பார்க்கும்படி இப்படிதான் வச்சு திட்டுவாங்களா?
யாரா அது? என் மனைவி சார். உன் நினப்புலதான் வேலை பார்க்காம இங்க சுத்திக்கிட்டு அலையிறானா?
சார்.
போ போ, கூட்டிட்டு போய் உன் புருஷனை உன் வீட்லயே வச்சுக்கோ. வேலை உருப்படி கிடையாது, இதுக்கு சப்போர்ட்டுக்கு ஒரு ஆள் வேற.
யோ நிறுத்தியா?
அஞ்சலி பேசாம இரு.
இதுக்கு மேலே நான் பேசல.
ஏய் என்ன கொட்டையில வந்து இப்படி கொத்துற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது. வேலைக்கு இருக்க பிடிக்கலையா கிளம்பி உன் புருஷனை கூட்டிட்டு போய்கிட்டே இரு. இந்த கொடையில வந்து கொத்துற வேலை வச்சுக்கிட்ட.
ஏயா உன் கௌரவம் போதா?
ஏய்
அடிச்சி நிறுத்து.
அஞ்சலி பேசாம இரு.
ஒரு சவுண்ட் விட்டதும் உன் மான மரியாதை போதுன்னு துடிக்கிற. ஏயா இவரும் மனுஷன் தானே, இவருக்கு இதெல்லாம் இல்லையா?
இருந்தா வீட்டோட வச்சுக்கோ.
இங்க பாரியா, மனுஷனா மனுஷனா பாக்க பாரு. நீ வேலை கொடுத்து சம்பளம் கொடுத்துட்டா நீ என்ன கடவுளா?
என்னடா உன் பொண்டாட்டிய பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? முதலாளி ஒழுங்கா இங்கிருந்து போ சொல்லு, இல்ல அவ்வளவுதான்.
இங்க பாரியா, நீ பேசுனது தப்பு. என் புருஷன் தப்பே செஞ்சிருக்கட்டும், அதை சொல்றதுக்கு இது இடம் இல்ல. நீ தனியா கூட்டிட்டு போய் பேசியிருந்தா கூட ஓகே. 10 வருஷமா இங்க வேலை பாக்குறாரு, அவருக்குரிய ரெஸ்பான்ஸ் இதானா? என்னையா நீ?
அப்படி மான ரோஷம் பாக்குறவங்க இந்த மாதிரி வேலைக்கு வரக்கூடாது. நீங்களா ஏதாவது சொந்தமா பார்க்கணும், இல்ல வீட்டுக்குள்ள உக்காந்துக்கணும். எங்க கிட்ட வேலைக்கு வந்தா வேலை சரியா பாக்கலாட்டி நாங்க திட்டதான் செய்வோம். மான ரோஷம்லாம் பாக்குறவங்க எதுக்கு இங்க வேலைக்கு வரணும்?
அடச்சி நிறுத்து. காசு பணம் நிறைய இருக்குன்னு ஆடாத.
மனுஷனா மனுஷனா மதிக்க தெரியலனா நீலாம் என்னையா மனுஷன்? மிருகத்தை விட கேவலமானவன்.
ஏய் ஐயோ அஞ்சலி, நானும் பாத்துட்டு இருக்க, கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம உன்ன. டேய் முதலாளி, கை நீட்டுற வேலை வச்சுக்காதீங்க. என்னடா என் பொண்டாட்டி பேசுறது எல்லாமே சரிதான். என்ன என் குடும்ப சூழ்நிலையை கருதி நான் பேசாம இருக்கேன். அவ ஏன் கௌரவம் போதேன்னு நினைச்சு கஷ்டப்படுறா. ஏய் முதலாளி, 10 வருஷமா இங்க வேலை பாக்குறேன். இப்ப வரைக்கும் என் மேல ஒரு கம்ப்ளைண்ட் கூட வந்ததில்ல. அது உங்களுக்கே நல்லா தெரியும். அது மாதிரி என் வேலையில எந்த குறையும் நீங்க கண்டுபிடிக்க முடியாது. இப்போ ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் இந்த அளவுக்கு என்ன எல்லாரும் மணியும் அசிங்கப்படுத்துறீங்கன்னா நான் இந்த வேலையை விட்டு போகணுங்கிறதுக்காக. ஏன்னா எனக்கு கொடுக்குற சம்பளத்தை புதுசா ஒரு 2 பேரை ஜாயின் பண்ணி அவங்களுக்கு நீங்க கொடுத்துடலாம். உங்க வேலையும் டபுள் ஆகும். அதான காரணம். தெரியும் முதலாளி, நல்லா தெரியும். இருந்தாலும் என் குடும்ப சூழ்நிலை, அதுக்காக தான் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு பல்ல கடிச்சிட்டு நானும் வேலை பார்த்துட்டு இருக்கேன். என் மனைவி பேசுனது தப்புதான். அவளுக்காக நான் உங்ககிட்ட சாரி கேட்டுக்கிறேன். அஞ்சலி, நீ வீட்டுக்கு போ, அம்மாவை கூட்டிட்டு போ.
இல்லைங்க.
போ, நான் சொன்னா கேளு.
சரி, சீக்கிரம் வாங்க.
சீக்கிரம் என்னத்துக்கு வர? முதலாளி, இந்த அளவுக்கு நீ பேசிட்டு இன்னும் என் கடையில வேலை பார்த்தேனா எப்பட்றா? இப்பவே உன் கணக்கை முடிச்சு கொடுக்குறேன். முதலாளி, வேலையை விட்டு போடா. முதலாளி, வெளியே போடா. இல்ல முதலாளி, நான் தான் மன்னிப்பு கேட்டேனே. உன் பொண்டாட்டி வந்து வாய்க்குலயே என்னையே பேசுவா. என்னையே பேசிட்டு நான் உனக்கு மாசம் மாசம் சம்பளம் கொடுத்து போடா. ஐயோ முதலாளி, வேண்டாம் வேண்டாம் முதலாளி, இதை நம்பிதான் என் குடும்பமேவும். குடும்பத்தை நினைக்கிறவன் பேச மாத்திரம் பார்த்து பேசணும். என்ன சொன்ன? சம்பளம் குறைச்சி வேலைக்கு ஆள் வைக்கிறதுக்காக உன்னை நான் வேணுங்கனே திட்டுறேனா? ஏண்டா, அது உண்மையாவே இருக்கலாம். அதுக்காக அதெல்லாம் மனசுல வச்சுட்டு தானே நீ வேலை பார்த்துட்டு இருக்க. இல்ல முதலாளி, என் மனசுல பட்டத சொல்லிட்டேல. இனி ஒரு நிமிஷம் என் கடையில நிக்காத. ஐயோ முதலாளி, அப்படி சொல்லாதீங்க. இந்த வேலையை நம்பிதான். இல்ல இல்ல முதலாளி, நான் பேசுனது தப்புதான், சாரி. என் மனைவிக்கு சேர்த்து நான் சாரி கேட்டுக்கிறேன். நான் இனி கரெக்டா வேலை பாக்குறேன் முதலாளி. சரி வேலை பாரு. மாசம் உனக்கு 15,000 ரூபாய் சம்பளம் கொடுக்குறேன். நீ 10,000 தான் கொடுப்பேன். முதலாளி, 10,000மா? ஆமாண்டா, 10,000 தான் இனிமேல் உனக்கு சம்பளம். ஓகேனா வேலை பாரு, இல்ல இப்பவே இடத்த காலி பண்ணு. முதலாளி, 10 வருஷமா நான் இங்க வேலை பாக்குறேன். அதனாலதான்டா 10,000 சம்பளத்துக்காவது வேலைக்கு இருன்னு சொல்றேன். முதலாளி ப்ளீஸ் ப்ளீஸ் மனசு வைங்க, நான் தான் சாரி சொன்னேனே.
என்னங்க போதுங்க, இந்த கடையை விட்டா வேற கடையே இல்லையா?
அஞ்சலி
வேண்டாங்க, அதான் முடியாதுன்னு சொல்றாங்களே, எதுக்கு இவங்க கிட்ட போய் கெஞ்சிக்கிட்டு?
அதான் உன் பொண்டாட்டி சொல்றால, போ போ இடத்த காலி பண்ணு. இல்ல முதலாளி, வெளியே வேற கடைக்கு வேலைக்கு போன எவனும் 10,000 கூட கொடுக்க மாட்டான். ஃபர்ஸ்ட் நீங்க வேலைக்கு சேர்ந்தப்போ உனக்கு சம்பளம் 4,000 ரூபாய். இப்ப என்ன கூட 2,000 ரூபாய் சேர்த்தா 6,000த்துல இருந்து ஆரம்பிப்பான். போடா போய் அப்படி வேலை பாரு. அந்த வேலையும் கிடைக்கலையா நடு ரோட்ல உட்காந்து பிச்சை எடு. அப்பதான் உன்ன மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் ஒரே வரும்.
யோ நிறுத்தியா?
இங்க பாரு.
என்ன அதிசயமா ஊர் உலகத்துல நீ ஒருத்தன் தான் கடை வச்சிருக்கியா? இருக்கிற உனக்கு தான் இந்த ஒரு வேலை, இல்லாத எங்களுக்கு ஊர் ஃபுல்லா வேலை தான். எந்த வேலையாவது நாங்க பாத்துக்குவோம்.
பாப்பா வெளியே போ.
முதலாளி.
என்னங்க வாங்கங்க. கொஞ்சம் கூட இத்தனை வருஷம் வேலை பார்த்திருக்கோம் நன்றி இல்ல. இன்னும் இந்த நன்றி கெட்டவங்கிட்ட இருக்கிறதுக்கு வெளியே போய் கௌரவமா வேலை பார்த்துக்கலாம்.
அஞ்சலி.
வாங்கங்க போலாம்.
போ போ, நீயும் எப்படி பொழைக்கிற நானும் பாக்குறேன்.
யோ, உன்னை விட நல்லாவே பொழைப்போம்யா. நன்றி கெட்ட ஜென்மத்துக்கிட்ட இருக்கிறதுக்கு கஷ்டப்பட்டாலும் நாங்க நல்லபடியா இருந்துட்டு போவோம். வாங்கங்க போலாம்.
அஞ்சலி.
வாங்கங்க.
திருநாவோட வேலை போயிடுச்சு. திருநா மாசத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் வேலைக்கு போலாட்டி கூட அவங்க வீட்டுல அந்த மாச கடைசியில சிக்கல் தான். ஆனா இப்போ வேலையே போயிடுச்சு. இனி திருநா என்ன பண்ண போறான்? நம்ம மகன் இவ்வளவு அசிங்கப்படுறானே கஷ்டப்படுறானே அப்படிங்கறத விட வேலை போயிடுச்சு, இனி என்ன பண்ண போறோமோங்கிற கஷ்டமும் பஞ்சவர்ண அம்மாவை கவலைப்படுத்துது. இனி இந்த குடும்பம் என்ன பண்ண போகுது? பார்ட் 2 வீடியோவை நாளைக்கு சாயங்காலம் பாத்திரலாம். இந்த ஸ்டோரி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்புறம் பார்ட் 2 வீடியோக்கு நாளைக்கு மறக்காம வந்துருங்க. இப்படிக்கு உங்கள் லீலா கணேஷ்.